புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் எண்பத்தி ஐந்து. அவன் சற்றும் யோசிக்கவில்லை. ஆட்டை இழுத்து மடியில் போட்டு சற்றென்று குனிந்து சங்கை கடித்தான். சத்தம் குறைத்தான். தங்கள் முன்னோடி புதருக்குள் மூச்சற்று கிடக்கிறது என்பதை அறியாமல் கசகசவென்று கடந்து போனது மந்தை. குற்றுயிரும் குலை உயிருமாய் கிடந்த ஆட்டை ஒத்தையாளாய் தூக்கி ஏதோ துவைத்து பிழிந்த வேட்டியை தோளில் போட்டு கொண்டு போகிறவன் போல் போனான் அவன். எனக்கொரு பங்கில்லையா என்று பார்த்தது உச்சிவானத்தில் பறந்து கொண்டிருந்த கழுத்தில் வெள்ளை விழுந்த கழுகொன்று. வேட்டையாடின மிருகத்தை ஒரு முறைதான் திங்குமாம் சிங்கம். சேர்த்து வச்சு திங்கிற பழக்கமெல்லாம் சிங்கத்துக்கில்ல. சின்னு சிங்கம் இல்லையே, மனுஷன்தானே. ஆடு மேய்க்கிற பைகளை அரட்டி உரட்டி பலசரக்கு வாங்கியாரச் சொல்லி அவனே சமைக்க ஆரம்பித்தான். உப்புக்கறி, குடல் குழம்பு, சுட்டக்கறி, மண்ணீரல், தலைக்கறி, நெஞ்செலும்புச்சாறு, தொடைக்கறி பெரட்டல், ஆட்டுக்கால் சூப்பு, அவிச்சக்கறி என்று மூன்று நேரமும் மூக்குவலி கறிவர தின்றுவிட்டு மிச்சத்தை உப்புக்கண்டம் போட்டு ஆபத்துக்கு உதவும் என்று சேமித்து வைத்திருந்தான். நாலே நாளில் முழு ஆட்டையும் ஒருத்தனே தின்று சேமித்த பிறகு அவன் பசி தீர்க்க ஊர்வன நகர்வன பறப்பன எதுவும் சிக்காமல் போக இனி கோழி கனவானுவது என்று முடிவோடு கரட்டுக்கு மறுபுறம் இருக்கும் சல்லிப்பட்டிக்கு இறங்கினான். கோழி பிடிக்க கொஞ்சம் அரிசி இருந்தால் நல்லது. அதுக்கு எங்க போறது? சல்லிப்பட்டி முனையில ஒரு பலசரக்கு கடை வச்சிருந்தாரு ஒரு தேவாங்க செட்டியாரு. ஆளு வயசான ஆளு, ஆனா அப்பாவி. அஞ்சாறு சாக்குல வகைக்கு ஒரு அரிசி வச்சிருப்பாரு. செட்டியாரு கடைக்கு வந்த சின்னு ஒரு தோரணையா நின்னு, ஐயா நான் அசலூரு, எந்த ஊர்ல அரிசி வாங்கினாலும் வாயில போட்டா வதக்கு வதக்குங்குது. செட்டியாரு கடை அரிசி மாதிரி சீமையில இல்லேன்னு கேள்விப்பட்டு தான் இங்க வந்திருக்கேன். எனக்கு ஒவ்வொரு அரிசியிலேயும் வகைக்கு நாலு மரக்கா வேணும். என் பொண்டாட்டி ஒரு பொசக்கெட்டவ, தின்னு பார்த்து மென்னு பார்த்து பல்ல உடைச்சாதான் நல்ல அரிசிம்பா. என்னொன்னுக்கும் அவகிட்ட காட்டிட்டு வந்துடுறேன். வகைக்கு ஒரு அரிசியா பொட்டலங்கட்டி கொடுங்க. இந்தா போயிட்டு அந்தா வந்துடுறேன் என்று பேச்சு தோணியில் உண்மை குலைத்து பேசினான். அவன் பேச்சில் இருக்கும் ஏத்த இறக்கம், நெளிவு சுழிவுகளை வைத்து உண்மை எது பொய் எது என்பதை பெத்த தாய் தகப்பனே கண்டுபிடிக்க முடியாது. செட்டியாருக்கு தெரியவா போகுது? அப்படியே ஆகட்டும் என்று பொட்டலம் போட்டு கொடுத்தார்.